ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்றைக்கி பிரதர் சிஸ்டர் கொடுமைகள் பார்க்கலாம் வாங்க. யார் யாருக்கு அவங்க பிரதர் சிஸ்டர் பிடிக்குமோ லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மா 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 ப்ளீஸ்மா மாமா, என்னை விட்டுருமாம்மா. அம்மா அம்மா, பழசெல்லாம் எதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு எதுவும் பண்ணிகிட்டு இருக்காதம்மா. என்னை பார்த்தா உடம்பு பாவமா இல்லையாம்மா? நான் உன் அண்ணன் தானம்மா, ப்ளீஸ்மாம்மா, என்னை விட்டுருமாம்மா.
ஏய், காலை விட்றா, காலை விட்றான்னு சொல்றேன்ல.
அம்மா, என்னம்மா பார்த்துட்டு இருக்க? நீ எதுவும் சொல்லாம்மா.
பாப்பா, அண்ணன் பாவுண்டா, விட்டுறா.
ஏய் விட்றா.
மா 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 விட்டுருமா.
ஏய், காலை விட்றா.
ப்ளீஸ் மா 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 மா.
நான் சமைச்சதை நீ சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஐயோ, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையே.
அப்புறம் நேத்து இந்த குலாப் ஜாமுன் சாப்பிட்டு எலி செத்து போச்சு. என்னடா தின்னுட்ட? எலி பேஸ்ட் தடவி எலி செத்து போச்சுன்னு சொல்ல வந்தேன்டா. உன்னை நம்பி நான் பாத்திரத்தை வேற போட்டு வச்சிருக்கேன். இவ்வளவு பாத்திரத்தை இனிமே யாரா தேப்பா? பாத்திரத்தை தேய்ச்சிட்டு தான் சாவ, சரியா? எலிக்கு வச்சத தின்னுட்டான். இப்ப எலி எப்படி சாவும்? சாவறதுக்குள்ள பாத்திரத்தை தேய்ச்சி வைக்கிற.
बड़ा हरामी हो।
तुला अक्कल बिक्कल हाय का नाही? मी मेली असती तर काय केलं असतं? तू काय केलं असतं? अच्छे से, अच्छे से। अरे बोतल भर दिया।
दुश्मनी नहीं है।
पिलाते हैं, रुक जाओ।
எப்போ வந்த?
இப்பதான்.
எப்போ போவ?
ஐடியா இல்ல.
நான் ஒன்று சொல்லட்டுமா? சொந்தக்காரன்றவன் ஜுரம் மாதிரி வந்தா ஒரே நாள்ல டக்குன்னு போயிடணும். மஞ்சா காமால மாதிரி மாச கணக்கில் தங்கக்கூடாது.
காசெல்லாம் தேவையில்லாம செலவாகுது. பைக் வேற வாங்கியிருக்க, பெட்ரோலும் போடணும், அது போக உனக்கு சம்பளமும் பத்த மாட்டேங்குது. வீட்லயே ஆயிரத்தி பிரச்சனை இருக்கு. உனக்கு ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
पैसे तू पकड़ ली वो सब तेरा, ठीक है?
சோனியா, நீ தான் இங்கிலீஷ்ல பெரிய புலியாச்சே. I will tell you லேட்டருக்கான அர்த்தம் தமிழ்ல சொல்லு.
நான் அப்புறமா சொல்றேன்.
இப்பவே சொல்லு.
சூப்பர்.